புத்து மண் இருக்கு இல்லையா, எங்கன்னா புத்துக்கிட்ட போயிடு. புத்துக்கிட்ட போய், ஆனா சூரிய வெளிச்சம் புத்து மேல படக்கூடாது.
ஓ, அது
Early morning you can go and take that soil early morning.
சரி, ஓகே.
சரியா? சன்லைட் படக்கூடாது.
சரி.
அது எடுத்துட்டு அந்த மண்ணை வீட்டில் தூவிடணும். அதை தாண்டக்கூடாது, மெரிக்கக்கூடாது, இப்படி போட்டு குறுக்க போகக்கூடாது யாருமே. ஒரு காரணத்தில் போட்டுரு, வீட்டில் எங்கன்னா போடும், நோ ப்ராப்ளம், கடைக்காலுக்குள்ள. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏவல், பேய், பில்லி, சூன்யம், செய்வினை இது மாதிரி விஷயங்களால் பாதிக்கப்பட்டு வர்றவங்களுக்கு இங்கே வந்து என்னன்னா அம்பாள் கிட்ட பத்திரகாளி பிரதிஷ்டை பண்ணதுலேருந்து கூஷ்மாண்டம் அப்படின்னாவே வந்து பூசணிக்காய். இந்த பூசணிக்காயில வந்து இந்த ஏவல், பேய், பில்லி, சூன்யம், செய்வினை பாதிக்கப்பட்டு கூஷ்மாண்ட பலி, பஞ்சசாஸ்திர பலி அப்படின்னாவே பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சங்காய், ஊ- ஊமத்தங்காய், ஆட்டு தும்பட்டங்காய் சொல்லுவாங்க. அதுல வந்து பூசணிக்காய் விசேஷமானது. இப்படி எழுந்து அம்பாளுக்கு நேரம் நின்று, அம்பாள் நேரம் நின்று காமிச்சிட்டு நின்ன இடத்துல மூணு சுத்து சுத்திட்டு கீழே வைக்கக்கூடாது. கீழே எங்க வைக்கிறீ அங்க இறங்கணும். இருக்கிற பவர். ஒவ்வொருத்தரா வந்து என்கிட்ட மிளகா வாங்கிக்கணும். வாங்கி நல்லா ரெண்டு கை பாரு, மிளகா வெளியே தெரியக்கூடாது. ரெண்டு கை கெட்டியா மூடிக்கணும். மூடிக்கின்னு நல்லா பாத்திரம் பண்ணிக்கின்னு பாத்தியா, அது ரெண்டு கை எடுத்து அப்படியே ஒரு கையில் நல்லா கெட்டியா வச்சுக்கணும். சுத்தி போட வச்சுக்கணும். பொம்பளை எங்க வச்சுக்கின்னு நல்லா தலையை கர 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 சுத்து கட்டி சுத்தலாம் சுத்துவோம். ஒரு சுத்துக்கு ஒரு பாவம் குறையும். எட்டு சுத்தலாம் சுத்து. நான் மந்திரம் போட்டு முடிச்சுட்டு ரெடின்னு சொல்ல பிறகு ஒவ்வொருத்தர் லைன் அதே மாதிரி வந்து போட்டு அங்கே போய் கலசத்தை தொட்டு கும்பிட்டுன்னு அப்படி உட்காந்துங்கன்னா கலசத்தை வந்து சேர்த்து விட்டுருவோம். நீங்க ஃபீல் பண்ண சொல்லுங்க.
ரொம்ப வரும்போது மனசில் ரொம்ப கஷ்டத்தில் தான் வந்தேன்.
சரிங்க, பேசக்கூடாது. ம்
இப்போது இந்த பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட பேசினதுக்கப்புறம் பூஜை இருந்து அட்டன் பண்ணணுங்கிற ஒரு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு.
ம் பேசாதீங்க. ம்
பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உடம்பே எனக்கு ஃப்ரீயான மாதிரி இருக்கு.
இன்று நாம் காண இருப்பது மாதந்தோறும் அமாவாசை அன்று இரவில் நடக்கும் மர்ம பூஜை பற்றிதான். அப்படி என்ன மர்மமான பூஜை என்றுதானே நீங்கள் யோசிப்பீர்கள்? ஆம், ஏவல், செய்வினை, கண் திருஷ்டி, உடல் நல குறைபாடு மற்றும் மனதில் வைக்கும் வேண்டுதல்கள் என அனைத்திற்கும் பதில் கிடைக்கின்றது. இது மட்டுமின்றி இக்கோவிலின் முக்கிய செயல்பாடு என்னவென்றால், வருகிற பக்தர்களிடமிருந்து ஒரு ரூபாய் கூட பணம் வாங்காமல் அனைத்தையும் இலவசமாக செய்து வருகிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா?
நிகழ்ச்சி முழுவதையும் பொறுமையாக பார்த்தால்தான் உங்களுக்கு அது புரியும். பொதுவாக அம்மன் கோவில்கள் என்றால் ஒரு தனி சிறப்பு. உதாரணமாக மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில், மதுரை மீனாட்சி அம்மன், சமயபுரம் மாரியம்மன், மாங்காடு காமாட்சி என வரிசையாக சொல்லிக்கொண்டே செல்லலாம். மேலே சொன்ன கோவில்களின் தனி சிறப்பு என்னவென்றால், தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு ஏற்ற கோவிலாகும். காரணம், தங்களுடைய மனக்குறையை பெண் தெய்வங்களிடம் மனதார மனமுருகி வேண்டினால் உடனே அது பலித்துவிடும் என்பது அனைவருடைய நம்பிக்கையாகும். தனித்தனியாக வெவ்வேறு இடங்களில் இருக்கும் அம்மன்களை தரிசனம் செய்ய வேண்டும் என்றால் ஒரு நாள் போதாது. ஆனால் இன்று நாம் காண இருக்கும் காணொளியில் அனைத்து தெய்வங்களும் ஒரே இடத்தில் அமர்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் எப்படி இருக்கும் என்று சற்று யோசித்து பாருங்கள். ஆம், அவ்வாறான சக்தி வாய்ந்த கோவிலை பற்றிதான் இன்று நாம் காண இருக்கின்றோம். உங்களுடைய மனக்குறைகள் அனைத்தும் இன்றே தீர்ந்தது என்று நினைத்துக் கொள்ளுங்கள். காரணம், ஒன்றல்ல இரண்டல்ல, அனைத்து தெய்வங்களும் ஒரே இடத்தில் பிரதிஷ்டை செய்துள்ளதால் அளவிட முடியாத சக்தி அலைகள் உள்ளது என்பதை கோவிலுக்குள் நுழைந்தவுடன் நம்மால் உணர முடியும். இக்கோவிலின் சிறப்பு என்னவென்றால், நாம் மனதார வேண்டிக் கொண்டு மாலையை நம் கையால் வாங்கி கொடுத்தோம் என்றால் அம்மன் சிரசின் மீது வைக்கின்றார்கள். நடக்குமா நடக்காதா என்று நாம் மனதில் வேண்டிக் கொண்டிருந்தால் பூமாலை தானாக கீழே விழுகின்றது. இதையே நாம் முன்னே ஒளிபரப்பிய காணொளியில் பார்த்திருப்போம். அதேபோல் வருகிற பக்தர்களுக்கு எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அதை நீலகண்டன் குருஜி அவர்கள் சுலபமாக எளிய முறையில் செலவில்லாமல் தீர்த்து வைக்கின்றார்.
என்ன பெயர்ப்பா?
ரவி.
சரி, வியாபார விருத்தி வேணும் வந்திருக்கிற. உங்க வீட்டுல பிரச்சனை இருந்து சரியாகிறதா இருந்தா அரிசியில நேத்திரம் பேசும். கயிறு லக்னம் புத்து ஆதிசக்தி காமாட்சி. ஏழு அரிசி இருக்குதா இல்ல எட்டு அரிசி இருக்குதா எண்ணிப்பார் கையில.
தொகுதி தொகுதி
அப்ப அந்த அம்மா கிட்ட கொடுத்துரும். ஆதிபத்தி புத்து காமாட்சி. ஆறு அரிசி இருக்குதா பாரு,
ஆறு.
ஆறு அரிசி இருக்குதா இந்த கையில வச்சுக்கோ. பதினாலு காமாட்சி. ஏய் எவ்வளவு இருக்குதுமா?
எவ்வளோமா இருக்குது? எட்டு இருக்குதா? நான் இங்க இது சொல்ற பலன் தான், அது சொல்றது ஏழு எட்டு அவ்வளவுதான், ரெண்டுல ஒண்ணுதான். நீ தான் ஒன்பதுன்னு, ஆனா கொடுத்துட்டு சொல்லிட்டேன். புரியுதா? ஏன்னா இங்க பாரு, நீ மாத்தி சொல்ற, நல்லா எண்ணி பாரு, திருப்பி நான் பலன் சொல்லக்கூடாது. இதெல்லாம் வந்து ஒரு சின்ன விஷயம்தான், சின்ன அறிகுறி. உன்னை பத்தி மகனே இந்த வழியில போனா கரெக்டா இருப்பான, நான் ஒண்ணு எண்ணி போடல உன் கையில, நீ சொன்னதுதான். சொல்றது புரியுதா? மீடியா வேற பார்த்து நிற்கிறாங்க, அதனால நீ சொல்றதுதான் மக்களுக்கு தெரியுது. எத்தனை இருக்குது?
ఎనిమిది.
எட்டுக்குதா? அதாவது வந்து ஆறு அரிசி மொத பலன் கொடுத்தது அரிசி உனக்கு. அந்த ஆறு அரிசி நிஜமே. முதல்ல கொடுத்தது எட்டு கொடுத்தேன், அம்பாள் எட்டு கொடுத்தா அஷ்டலட்சுமி கடாட்சன் பொருள். ஆனா நீ ஒன்பதுன்னு, தமிழ் புரியுதா? ஒன்பதுன்னு சொன்னேன். சரி, முதல்ல கொடுத்தது ஒன்பது தானா எட்டு தானா பதில் சொல்லுன்னு கேட்டேன். மறுபடியும் அதே எட்டு கொடுத்துருக்காங்க. எட்டு வந்திருக்கா? அப்ப அது இது நிஜமாயிடுச்சா? ரைட். நீ உன் வீட்டுல அந்த பொருளை கொண்டு வா, உனக்கு வியாபாரம் வேலை சக்சஸ் ஆயிடும். இது ரூட். இது இதை இது கிளியரா பதில் சொல்லிச்சேனாக்கா அந்த வழியில பயணம் பண்ணலாம். ஏன்னா பயணம் பண்ண முடியாது. நான் எண்ணி எடுத்து போட முடியாது, ஒன்னு ஒன்னா ஒன்னு ஒன்னா. புரியுதா? போடுற பலன் வந்து உன் கையில எண்ணி பார்த்து சொல்ல முடியாது. அது போடும் போதே பதில் சொல்லிடும். அது நான் சொல்லுவேன். அப்படின்னா ஓகே செய்யலாம், வேணாம், எஸ் ஆர் நோ, அந்த பதில் மட்டும் தான் நான் சக்கரம் போட்டு கேட்டேன் அம்பாள் கிட்ட தைரியமா. சரியா? அம்பாள் காப்பாத்துவா. அந்த சொல்றது வெள்ளிக்கிழமை மணிக்கு வந்துடணும். வெள்ளிக்கிழமை தான் சொல்லுவேன் நீ என்ன செய்யணும்னு. ஆனா உனக்கு அது கரெக்டா வந்து ரூட் கிளியர் ஆயிடும். தைரியமா. காமாட்சி
வீடு வீடு ஈசான மூலைல தான் இருக்குது.
ம்
அது
అదే
இருந்துட்டு போட்டோம்.
வீட்டில் అది అంగిట్లో
అదే మట్టి నమ్మినది కదా. ఆహా.
சுத்தம் பண்ணுவோம் எடுத்து வீட்டாண்ட
అంగిట్లో తెచ్చి
வீட்டுல மண்ணு
வீட்டில் போட்டு
అంగిట్లో పసుపు.
பசுப்பு தெளிவா இருக்கிற,
ఓకే.
ఏంది అంగిట్లో పసుపు నాకు అర్థమైంది.
అంగిట్లో పసుపు, ఇంట్లో మట్టి.
ఇంట్లో పుట్టమట్టి అన్నారు. మనం ఎక్కడి నుంచి ఎత్తుకుని పోయి దాన్ని వేయాలి?
அது போயிட்டு போயிடுது.
ఏడన్నా ఎత్తుకొని పోవచ్చా?
அதாவது இல்லம்மா, புத்து மண் இருக்கு இல்லையா, எங்கன்னா புத்துக்கிட்ட போயிடு.
ఎంగా చేతులు
புத்துக்கிட்ட போய், ஆனா சூரிய வெளிச்சம் புத்து மேல படக்கூடாது.
ఓ అది వేరే.
Early morning you can go and take that soil early morning.
సరే, ఓకే.
சரியா? சன்லைட் படக்கூடாது.
సరే.
அது எடுத்துட்டு அந்த மண்ணை வீட்டில் தூவிடணும். அதை தாண்டக்கூடாது, மெரிக்கக்கூடாது, இப்படி போட்டு குறுக்க போகக்கூடாது யாருமே. ஒரு கார்னர்ல போட்டுரு, வீட்டில் எங்கன்னா போடும், நோ ப்ராப்ளம். கடைக்காலுக்குள்ள போட்டுட்டு ஒரு அதை வந்து அந்த மண்ணில் உன் கை படவே கூடாது.
పూజ రూమ్లో పూజ రూమ్లో
ஆ எங்கன்னா எடுக்கும் போதும் உன் கை படக்கூடாது. ஸோ கிளவுஸ், ஏன்னா உன் ரேகப்பட்ட உன்னை பற்றி தான் சொல்லும்.
సరే.
அது வீட்டில் படணும். சுத்தமாக வழிச்சு எடுத்துன்னு வந்தேன், மண் எடுத்துன்னு வந்தேன்னா சரியா, கடையில் மஞ்சள் எடுத்துட்டு வந்தேன்னாக்கா அந்த மஞ்சளை பிள்ளையார் பிடிச்சின்னு மண்ணில் பார்ப்பேன். ஏதாவது இருந்ததுன்னாக்கா அதை கிளியர் பண்ணி கொடுத்து அனுப்புறேன். நல்லா இருப்பேன்.
ఇప్పుడు ఈ ఫ్రైడే రమ్మంటారు.
ஆ ஆமாம், ஃப்ரைடே.
ఈ ఫ్రైడే రమ్మంటారు.
இன்னைக்கு சோமவாரம் கதா, மங்களவாரம், புதவாரம், பேசுவாரம், சுக்கிரவாரம் மீரவாலை கடை.
సోమవారం. బస్ శుక్రవారం. సరే.
சரியா?
పిల్లకాయలకి పిల్లలు ఇద్దరు పిల్లలు.
ఒకటి.
சுக்கிரவாரம் అడగండి చెప్తాను.
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏவல் பேய் பில்லி சூனி செய்வினை இது மாதிரி விஷயங்களால் பாதிக்கப்பட்டு வர்றவங்களுக்கு இங்கே வந்து என்னன்னா அம்பாள் கிட்ட பத்திரகாளி பிரதிஷ்டை பண்ணதுலேருந்து கூஷ்மாண்டம் அப்படின்னாவே வந்து பூசணிக்காய். இந்த பூசணிக்காயில வந்து இந்த ஏவல் பேய் பில்லி சூனி செய்வினை பாதிக்கப்பட்ட கூஷ்மாண்ட பலி, பஞ்சசாஸ்திர பலி அப்படின்னாவே பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சங்காய், ஊமத்தங்காய், ஆட்டு தும்பட்டங்காய் சொல்லுவாங்க. அதுல வந்து பூசணிக்காய் விசேஷமானது. இந்த பூசணிக்காய் பைரவருக்கு, காளிக்கு இதெல்லாம் ரொம்ப விசேஷமானது. ஆனா வந்து இப்போ இவருக்கு வந்து கொஞ்சம் செய்வின கோளாறுல பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த செய்வின கோளாறுக்காக பூசணிக்காயில நூல் சுத்தி திரிபந்தனம் பண்ணியிருக்கோம். இந்த நூலை சுத்தி பண்ணியிருக்கிறதுனால நாங்கள் வந்து செய்வினை போய் உங்க இடத்துல போய் எடுக்கிறது அந்த மாதிரி விஷயம் நிறைய பேர் பண்ணுவாங்க. அதெல்லாம் இங்கே பண்றது கிடையாது. அம்பாள்கிட்ட இங்கே பூஜை பண்றது என்ன அப்படின்னா, இந்த பூசணிக்காய் நூல் சுத்தி நாங்கள் உங்கள்கிட்ட அம்பாள்கிட்ட வச்சு பிரார்த்தனை பண்ணி கொடுத்துட்டாக்கா நீங்க உங்க ஊர் எல்லையில எந்த ஊரோ அந்த ஊர்ல மசானம் சுடுகாடு இருக்கும் இல்லையா, அங்கே சுடுகாடு என்ட்ரன்ஸ் அந்த பூசணிக்காயை வச்சுட்டு ஒரு முட்டையை தலையை சுற்றி அது மேலே வச்சுட்டு, சரியா, நல்ல ஒரு பெரிய கல்லா தூக்கி பார்த்து அது அது மேலே போட்டுடணும். கல்லால தான் உடைக்கணும். அதை கல்லால் உடைத்தால் மட்டும்தான் அது கடந்து போகும். அவங்க தான் உடைக்கணும், பாதிக்கப்பட்டவர் தான் உடைக்கணும். சரியா? அவருக்கு இப்போ வந்து ஹார்ட் பிரச்சனை, மற்ற விதமான பிரச்சனை, தேவையில்லாத மயக்கம், தேவையில்லாத சோர்வு, தெம்பு இருக்காது, இது மாதிரி சூழ்நிலையெல்லாம் உருவாக்கும். மந்திரம் வந்து இப்படிதான் உடம்புல நுழையுது, எப்படிதான் மந்திரம் வேலை செய்யுதுன்னு தெரியாது யாருக்குமே. நம்ம ஆஸ்பத்திரி போய் குளுக்கோஸ் போடும், ட்ரீட்மெண்ட் பார்ப்போம், எல்லாத்தையும் பண்ணுவோம். இருந்தாலும் கொஞ்சம் தெய்வ நம்பிக்கை உள்ளதும் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. வேற எதுவும் பிரச்சனை எதுவும் கிடையாது, நீங்க பயப்பட வேண்டாம், தைரியமா இருக்கலாம். இது அது மாதிரி செய்துட்டு உங்க ஊர் எல்லையில அவர் வீட்டுக்கு போய் குளிக்கணும். குளிக்கும் போது தண்ணியில ஒரே ஒரு பால், அதாவது பால், எருக்கம்பால், எருக்கம்பால் தண்ணியில ஊற்றிட்டு கொஞ்சம் மஞ்சாத்தூள் போட்டு ஒரு ரூபாய் காணிக்கை அதில் போட்டு அந்த தண்ணியில தலை முழுகணும். தலை முழுகிட்டாரு அடுத்த நிமிஷமே இவர் பிடிச்ச அந்த பிணியாகப்பட்ட நேராக போய் இந்த பசானத்துல சுடுகாட்டுல இந்த பூசணிக்காய் பிடிச்சிக்கும். அடுத்த நிமிஷம் கிளியர் ஆயிடுவார். சரியா? இப்போ நான் பூஜை பண்ணி தரேன். எதுக்கு கட்டணம் காணிக்கை எதுவும் கிடையாது. நீங்க கோயில் பக்தர்கள், சரியா? இந்த திருக்கோயில் சார்பாக வந்து எல்லா ஸ்தலங்களும் யாத்திரை போகக்கூடிய பக்தர்கள், நீங்க நல்லா இருக்கணும், நல்லா இருப்பீங்க. அம்பாள் கண்டிப்பா இங்க காப்பாற்றுவோம், கவலை வேண்டாம். சரியா? ஆமா, ஒன்றும் குறையில்லை, தைரியமா இருங்க. இப்படி எழுந்து அம்பாளுக்கு நேரம் நின்று, அம்பாள் நேரம் நின்று காமிச்சிட்டு நின்ன இடத்துல மூணு சுத்து சுத்திட்டு கீழே வைக்கக்கூடாது. கீழே எங்கே வைக்கிறீ அங்கே இறங்கணும் அதில் பவர். சரியா? ஆமா, கீழே வைக்காம கவர்ல போட்டு எங்கன்னா மாட்டிடு, போகும்போது எடுத்துட்டு போ. சரியா? வாங்க, நல்லா இருப்பீங்க. அம்பாள் கண்டிப்பா ஆசீர்வாதம் உண்டு, அம்பாள் காப்பாற்ற, தைரியமா இருங்க.
இன்று ஆடி அமாவாசை என்பதால் சாந்த ஸ்வரூபிணியாக இருக்கும் அங்காள பரமேஸ்வரியை ஊஞ்சலில் அமர வைத்து வருகின்ற பக்தர்கள் கைகளாலேயே தாலாட்டு பாடி அழைக்கின்றார்கள். அதுவரை அமைதியாக இருக்கும் அங்காள பரமேஸ்வரி நடுவில் நடக்கும் மர்ம பூஜையில் உக்கிரமாக முகம் மாறுவதை நம்மால் காண முடிகின்றது.
அங்காள பரமேஸ்வரியை பம்பை மேளம் வைத்து பாடலில் அம்மனை வர்ணித்து அழைக்கும் பொழுது இங்கு வரும் பக்தர்களுக்கு மேலே சாமி வந்து ஆடிய பின்பு வாக்கு கேட்கின்றார்கள். தனக்கு மிகவும் பிடித்துள்ளது என்று அம்மன் கூறிய பின்புதான் நடு இரவில் பூஜைகள் தொடங்கப்படுகின்றது.
அம்மா தாயி, யார் சக்தி நீ வந்திருப்பது யார்? வாசலத்து முடிமல் ஓடி ஓடி வந்திருக்கிற சக்தி யாரு? ஓம் சக்தி. அம்மா ஓம் சக்தி. செய்யறப்ப சம்மதமாம்மா? அம்மா எந்த குறைபாடும் கிடையாது. ஆனந்தம் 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 ஆனந்தம்.
சரி, அது என்ன மர்ம பூஜை என்றுதானே நீங்கள் யோசிப்பீர்கள். பக்தர்கள் தங்கள் கைகளாலேயே வேண்டுதலை வைத்து காய்ந்த மிளகாய் கொண்டு வருகிறார்கள். பக்தர்கள் தங்கள் வசதிக்கேற்ப நூறு கிராம் முதல் நூறு கிலோ வரை வாங்கி வருகிறார்கள் என்று இங்கே வந்த பின்புதான் தெரிந்தது. காரணம், கடந்த அமாவாசை அன்று ஒரு பக்தர் நூறு கிலோ காய்ந்த மிளகாய் வாங்கி கொடுத்துள்ளார் என்று இங்கிருந்த ஒருவர் எங்களிடம் விவரித்தார். காய்ந்த மிளகாயுடன் அம்மனை குளிரூட்டும் வகையில் பசுனை சேர்த்து வாங்கி வருகிறார்கள். அவை அனைத்தும் யாகத்தில் போடப்படுகின்றது என்று பார்த்தவுடன் நம்மால் உணர முடிகின்றது. இந்த செயல்முறையை பொள்ளாச்சி மாசாணி அம்மன் கோவிலில் நாம் கண்டிருப்போம். ஆனால் இக்கோவிலில் செயல்முறை என்னவென்றால், காய்ந்த மிளகாய், இதனுடன் கண் திருஷ்டி, ஏவல், செய்வினைகளை போக்கும் வெண்கடுக்கை பக்தர்களின் கைகளால் கொடுத்து யாகத்தில் போட சொல்கிறார்கள். மிளகாய் பூஜை செய்ய தொடங்கினார்கள். அதன் பிறகு நீலகண்டன் குருஜி அவர்கள் சில வழிமுறைகளை இங்கிருந்து பக்தர்களுக்கு தெளிவுபடுத்தினார்.
ஒவ்வொருத்தரா வந்து என்கிட்ட மிளகா வாங்கிக்கோங்க. வாங்கி நல்லா ரெண்டு கை பாரு, மிளகா வெளியே தெரியக்கூடாது. ரெண்டு கை கெட்டியா மூடிக்கணும். மூடிக்கின்னு நல்லா பாசம் பண்ணின்னு பாருயா, அது ரெண்டு கையில் இருக்கிறத அப்படியே ஒரு கையில் நல்லா கெட்டியா வச்சுக்கணும். சுத்தி போட வச்சுக்கணும். பொம்பளை வச்சுக்கின்னு நல்லா தலையை கர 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 சுத்து கெட்டி சுத்தலாம் சுத்துவோம். ஒரு சுத்துக்கு ஒரு பாவம் குறையும். கெட்டி சுத்தலாம் சுத்து. நான் மந்திரம் போட்டு முடிச்சுட்டு ரெடின்னு சொல்ல பிறகு ஒவ்வொருத்தர் லைன் அதே மாதிரி வந்து போட்டு அங்கே போய் கலசத்தை தொட்டு கும்பிட்டுன்னு அப்படி உட்காந்துங்கன்னா கலசத்தை ஊற்றி தீர்த்த ஊற்றுவோம். சரிதா? வாங்க, முதல்ல முதல்ல நீங்க கையில் வாங்கிக்கோங்க. வாங்கி லைன் நிற்கணும். அதே மாதிரி
போ வாங்கிக்கினா போ.
இந்த வாட்டி மிளகா தான் போடாதவங்கலாம் அடுத்த அமாவாசை மிளகா தான் போடணும். நீங்க வாங்கிக்கோங்க. கண்ணில் நின்று போறீங்கண்ணா, காரம் பிச்சு எடுக்கும்.
அதுவரை சாந்தமாக இருந்த அம்மனின் முகம் மாறத் தொடங்கியது. சுமார் நூறு கிலோ காய்ந்த மிளகாய் மற்றும் நூறு கிலோ வெண்கடுக்கையை பக்தர்களின் கைகளாலேயே வேண்டிக் கொண்டு தலையை சுற்றி யாக குண்டத்தில் போட்டார்கள். அரிசி மாவில் செய்த பொம்மைக்குள் இங்கு வந்திருந்த பக்தர்களின் சார்பாக அனைத்து தீய செயல்களையும் பிரச்சனைகளையும் பொம்மைக்குள் ஏற்றி அதை யாகத்தில் போட்டார். ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகின்ற அமாவாசை பூஜையில் முக்கியமான சிறப்பு ஒன்று உள்ளது. என்னவென்றால், யாகத்திலிருந்து கிடைக்கப்பெறும் சாம்பலை உருவேற்றி பிரசாதமாக பக்தர்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. இந்த விபூதியின் செயல்பாடு என்னவென்றால், கண் திருஷ்டி, ஏவல், செய்வினை போன்றவைகளிலிருந்து விலக்கி நம்மை காப்பதாக இங்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் பக்தர்களின் வாயிலாக நாம் தெரிந்து கொண்டோம். யாகத்தில் மூன்று கலசமும் வைக்கப்பட்டிருக்கின்றது. கலசத்தில் உள்ள ஜலத்தை பூஜை முடிந்த பின்பு மூன்று தெய்வங்களுக்கும் அபிஷேகம் செய்து அந்த தீர்த்தத்தையும் நம் வீட்டிற்கு கொடுத்து அனுப்புகிறார்கள். இந்த அதிசயமிக்க கோவில் எங்கு உள்ளது என்றுதானே நீங்கள் யோசிப்பீர்கள். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் தும்பிக்குளம் என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. இறுதியாக யாகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட கலச நீரை மூன்று அம்மன்களுக்கும் அபிஷேகம் செய்து தீபாராதனை காட்டி வந்திருந்த பக்தர்களுக்கு விபூதியை பிரசாதமாக வழங்கினார்கள்.
மயிலாடுதுறையில வந்திருக்கீங்க. ஆ, சுபிட்சமா இருக்கணும். அம்பாள் ஆசீர்வாதம். நீங்க நல்லா இருப்பீங்க. கோயில் பத்தி பிடிச்சிருக்கா உங்களுக்கு? மற்ற கோவில் இந்த கோவில் என்ன வித்தியாசம் தெரியுது உங்களுக்கு?
ரொம்ப அருமையாக இருக்கு. பெரிய மாற்றம் நடந்த மாதிரி இருக்கு உணர்வு.
அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்கார்ந்து பேசுங்க, அப்படியே உட்காருங்க. மற்ற கோவிலுக்கு இந்த கோவில் என்ன வித்தியாசம் தெரியுது உங்களுக்கு? நீங்க ஃபீல் பண்ண சொல்லுங்க.
ரொம்ப வரும்போது மனசில் ரொம்ப கஷ்டத்தில் தான் வந்தேன்.
சரிங்க, பேசக்கூடாது. ம்
இப்போ இந்த பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட பேசினதுக்கப்புறம் பூஜை இருந்து அட்டன் பண்ணணுங்கிற ஒரு ரொம்ப ஆசை இருந்துச்சு.
ம் பேசாதீங்க. ம்
பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உடம்பே எனக்கு ஃப்ரீயான மாதிரி இருக்கு.
நல்லது நல்லது. இங்க ஏதாவது கட்டணம் கட்டினீங்களா பூஜைக்கு?
இல்லைங்கய்யா, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை.
ஏதாவது காசு கட்டினீங்களா? ரைட். நீங்க வந்து போனதான் உங்களுக்கு செலவு இல்லையா?
கண்டிப்பாங்க,
அமாவாசை தோறும் இந்த கோவில் நடக்கிற இந்த பூஜை வந்து ரொம்ப விசேஷமான பூஜை. மக்களுக்கு பிணித்திருக்கக்கூடிய ஒரு பூஜை இது அமையுது இல்லையா? அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
கண்டிப்பாக. அது நானே உணர்றேன் இல்லையா, வந்து உடம்பு ஃப்ரீயாக இருக்கும், மனசில் இருந்த பாரம்லாம் குறைஞ்ச மாதிரி.
ஆ, உங்களுக்கு இப்ப எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க? ரொம்ப சந்தோஷம். வாங்க, தீர்த்தம் பரிசா வாங்கிட்டீங்களா? வாங்க, பத்திரம் வாங்க. ஐயா, நீங்க எங்கேருந்து வரீங்க? திருத்தணி. கோயிலை பத்தி எப்படி ஃபீல் பண்றீங்க ஐயா நீங்க?
திருத்தல ஒரு அஞ்சு வருஷமா இருக்குங்க. இந்த கோவில் இருக்குன்னு எனக்கு திருத்தல அஞ்சு வருஷமா இருக்கேன்.
ஆ சரிங்க, உட்காருங்க, அப்படியே உட்காந்து பேசுறீங்க. சொல்லுங்க. சரிங்க.
இந்த கோவில் இருக்குன்னு எனக்கு தெரியாது.
தெரியாது, பேசக்கூடாது.
மாமா சொல்லி தான் எனக்கே தெரியும்.
ம்,
மாமா சொல்லி தான் எனக்கே தெரியும். எனக்கு காலையிலேருந்து கொஞ்சம் வேலையா இருந்ததுனால மாமா தான் ஃபுல்லாக இருந்தாங்க, என்னால் வர முடியல.
நல்லது.
வந்ததுக்கப்புறம் என்னன்னா, நானும் வரும்போது நான் ப்ரெஷரு, அந்த டென்ஷனு, ஒர்க்கு, பல கடன் பிரச்சனை எல்லாம் இருந்துச்சு. இப்போ எல்லாமே எல்லாம் கிளியர் ஆகும்.
பேச வேணாம்னு சொல்லுப்பா. ம்,
எனக்கே ஒரு மன நிம்மதி கிடைச்ச மாதிரி இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மற்ற இடத்துக்கு இங்கே என்னன்னா, இவ்வளோ பக்கத்துல பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது.
அம்பாள்
ஆமா, எந்த சாமியுமே மேக்சிமம் இவ்வளோ கிட்ட பார்க்க முடியாது. பூஜை பண்றவங்க போவாங்க, மற்றபடி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஆனால் இவ்வளோ பக்கத்துல பாய்க்கிற பாக்கியம் எனக்கு இன்னைக்கு தான் கிடைச்சது.
இங்கே ஏதாவது கட்டணம் கட்டுறீங்களா கோயிலில்?
இல்லை, எந்த கட்டணமும் கட்டல.
உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த பூஜை, அமாவாசை பூஜை?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடிக்கடி இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு
சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷம். நல்லா இருப்பீங்க, சுபிட்சமா இருங்க, சுபிட்சமா இருக்க. பிடிங்க. அம்பாள் ஆசீர்வாதம் வாங்க. அடுத்து வாங்க.
சக்தி வாய்ந்த மூன்று அம்மன்களையும் அமாவாசை அன்று மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியை தரிசனம் செய்த மகிழ்ச்சியோடு நாங்கள் அங்கிருந்து புறப்பட்டோம். இப்பொழுதே சப்த சாகரா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களோடு இணைந்திருங்கள்.